அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் திமுகவின் பி டீமாக எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார் என்றும் அந்த களங்கத்தை போக்கிக் கொள்வதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்றும் நேற்று அழைப்பு விடுத்திருந்தார். பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தபோது தோல்வியை சந்தித்த அதிமுக கூட்டணியில் இருந்து வெளியே வந்து படுதோல்வி அடைந்துவிட்டது என்றும் டிடிவி தினகரன் விமர்சனம் செய்திருந்தார். டிடிவி தினகரனின் இந்த பேச்சுக்கு அதிமுக நிர்வாகிகள் பதிலளித்து வருகின்றனர். அந்த வகையில் அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் டிடிவி தினகரனுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். சென்னை பெரியமேட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார் ஜெயக்குமார். அப்போது பேசிய அவர், டிடிவி தினகரன் போல பாஜகவின் காலில் விழ வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு இல்லை என்றார். தன் மீது வழக்குகள் இருப்பதால் டிடிவி தினகரன் பாஜகவிடம் சரணடைந்துள்ளார் என்றும் பாஜகவுடன் எப்போதும் கூட்டணி இல்லை என்றும் தங்களின் பொதுச் செயலாளர் பலமுறை கூறிவிட்டார். அதிமுக யார் காலிலும் விழ வேண்டிய அவசியம் இல்லை என்றும் ஜெயக்குமார் தெரிவித்தார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டு கூட வெற்றி பெறும் என்றும் ஜெயக்குமார் தெரிவித்தார். தொடர்ந்து அம்பேத்கர் குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஜெயக்குமார், இந்தியாவை போற்றும் மாபெரும் தலைவர் அம்பேத்கர், அரசியலமைப்பு சட்டத்தை நமது நாட்டிற்கு கொடுத்தவர், இன்றைக்கும் இந்தியா முழுவதும் போற்றக்கூடிய ஒரு தலைவராக உள்ளார் அம்பேத்கர். அவர் போற்றப்பட வேண்டுமே தவிர சிறுமைப்படுத்தப்படக்கூடாது. அப்படி அம்பேத்கரை சிறுமைப்படுத்தினால் அவர்களை மக்கள் நிராகரிப்பார்கள். அமித்ஷாவின் கருத்தால் பாஜகவுக்கு தான் பின்விளைவுகள் ஏற்படும் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar, பாஜகவுடன் அதிமுக கூட்டணி என்பது குறித்த கற்பனைக்கு பதில் சொல்ல முடியாது என்றும் தங்களது இருப்பை நிலைநிறுத்திக் கொள்ளவே சிலர் அதிமுக கூட்டணிக்கு வரும் என்றும் பேசுவதாக டிடிவி தினகரனுக்கு பதிலடி கொடுத்தார். திமுகவை போல ஒரு மறைமுக கூட்டணியை எப்போதும் அதிமுக பின்பற்றுவது கிடையாது. திமுகவை போல் உதட்டில் ஒன்று உள்ளத்தில் ஒன்று என்பது அதிமுகவில் கிடையாது. எடுத்த முடிவு எடுத்த முடிவுதான். பாஜகவுடன் இப்போதும் எப்போதும் கூட்டணி இல்லை. கட்சியின் இந்த நிலைப்பாட்டிலும் எந்த மாற்றமும் இல்லை. இதை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெளிவாக விளக்கியுள்ளார். ஆனால் ஊடகங்கள் அதை திசை திருப்பி இருக்கின்றன. அது உண்மை இல்லை. பிரதமரை எந்த அமைச்சராவது நேரில் சென்று பார்த்திருக்கிறார்களா? பிரதமர் முதல்வர்களை சந்திப்பதை மிகவும் அரிது. அதிலும் குறிப்பாக சில முதல்வர்களை மட்டும்தான் பிரதமர் சந்திப்பார். குறிப்பாக அமைச்சர்களை பார்த்த வரலாறே கிடையாது. ஆனால் உதயநிதி பிரதமர் Modi யை சென்று சந்திக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு மறைமுக கூட்டணி இருக்கிறது? திமுக என்கிற மக்கள் விரோத சக்தியை விரட்டி அடிக்க வேண்டும். அந்த வகையில் பாஜகவை தவிர்த்து மற்ற கட்சிகள் ஒத்த கருத்தோடு வரும்போது இது குறித்து கட்சியும் பொதுச் செயலாளரும் முடிவு செய்வார்கள். இதைதான் எடப்பாடியும் தெரிவித்தார். ஆனால் அது திரித்து கூறப்பட்டுள்ளது. பாஜகவுடன் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. இதுதான் திமுகவின் நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. இது எதிர்காலத்திலும் தொடரும். இவ்வாறு அவர் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.